சாதி ஒழிப்பு என்பதும் அல்லது சாதி இருப்பு என்பதும் ஒரு அரசியலாக பார்க்கப்படுகிறது. அப்ப இதை ஒரு சமூக பிரச்சனையாக மாறுகின்ற பொழுதுதான் சாதி ஒழிப்பு என்பது சாத்தியமாகும். அப்ப சாதி என்பதை ஒரு அரசியல் பிரச்சனையாக மட்டும் பார்க்காமல் அது சமூக பிரச்சனையாக மட்டும் பார்த்தவர்கள் இருவர் தான். ஒன்று அண்ணல் அம்பேத்கர், இன்னொருவர் தந்தை பெரியார். சமூக பிரச்சனை. அப்ப இந்த சமூக பிரச்சனையாக பார்க்கின்ற பொழுதுதான் சாதியத்திற்கு எது வேறாக இருக்கிறது, மதம் வேறாக இருக்கிறது. அப்ப மதத்தை கேள்வி கேட்க வேண்டும். மதத்தை வேரோடு தோண்டி எடுக்கின்ற பொழுதுதான் நாம் சாதியத்தை வேரோடு தோண்டி எடுக்க முடியும். அப்ப மதத்தை நாம் கேள்வி கேட்பதன் வாயிலாக சாதியத்தை கேள்வி கேட்க முடியும். இதுதான் ஒரு சமூக பார்வையாக இங்கே நான் இந்திய சமூகத்தில் முன்வைக்க முடியும். அப்படி அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு பிறகு, தந்தை பெரியாருக்கு பிறகு இந்த சாதி என்கின்ற விஷயத்தை ஒரு அரசியல் நிகழ்ச்சியாக, அரசியல் பிரச்சனையாக பார்க்காமல் அதோடு சேர்ந்து ஒரு சமூக பிரச்சனையாக பார்த்தவர் டாக்டர் தொல் thirumavalavan அவர்கள். இந்த பின்புலத்தோடு தான் அவருடைய எல்லா செய்கைகளும், அவருடைய எல்லா செய்கைகளும், அவருடைய எல்லா மாநாடுகளும் இதைத்தான். சாதி என்பது ஒரு சமூக பிரச்சனை, அது ஒரு சமூக நோய், அதை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கருத்தியலாக பேச வேண்டும், மற்றவர்களிடத்திலே நாம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் சனாதன ஒழிப்பு மாநாடு என்று நடத்துகின்றார். சனாதனத்திற்கு எதிராக எப்பொழுதும் களமாடிக்கொண்டிருக்கின்றார். சாதி ஒழிப்புக்கு எதிராக எப்பொழுதும் பேசிக் கொண்டிருக்கின்றார். சாதி ஒழிப்புக்கு அரணாக இருக்கக்கூடிய அந்த மதத்தை அழிக்க வேண்டும் என்று பேசியிருக்கின்றார். மனு தர்மத்திற்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கின்றார். இப்படி இத்தனை முகங்களையும் கொண்டவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய தொல் thirumavalavan அவர்களுக்கு நம்முடைய தமிழ் பேராண்மை விருது வழங்கியது மிக சிறந்த ஒரு சால பொருத்தம் என்று நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.